ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை மனைவியை துரத்தி விட்ட புருஷன் அரவணைத்த பாசக்கார மாமியார். சதீஷ் அந்த மாலை நேரத்தில் வீட்டுக்கு ஃபோன் செய்திருந்த பொழுது அம்மா வைதேகி தான் ஃபோன் எடுத்தாள். ஹலோ, சொல்லு சதீஷ், எப்படி இருக்க? ஸ்னேகா எப்படி இருக்கா? எல்லோரும் சௌக்கியம் தானே என்றாள் அம்மா. ம் என்றான் அவன் வேகமாக. அப்பா இல்லையாம்மா? அவர் எங்கே போனாரு? அவரோட நண்பர் நடராஜன் வந்தார். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வெளியே கிளம்பிட்டாங்க. எங்க ஹைஸ்கூல் போய் அங்கே தேங்காய் பால் குடிச்சிட்டு வருவாங்க. ஏன்பா, ஏதாவது முக்கியமான விஷயமா? அம்மா கிட்டேயெல்லாம் சொல்லக்கூடாதா என சிரித்தாள். நீ வேற ஏம்மா என்னை டென்ஷன் புரியாம அங்கலாய்த்து கொண்டான். அவர் வந்த உடனே கூப்பிட சொல்லுமா, அப்பா கூட கொஞ்சம் பேசணும். மீண்டும் ஒளிபரப்பினான். சரி, வந்தது கூப்பிட சொல்கிறேன். ஸ்னேகா பக்கத்தில் இருக்காளா? பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ஃபோன் கூட நான் பேசிக்கிறேன். இல்லைம்மா, நான் வெளியே இருக்கேன், இன்னும் வீட்டுக்கு போகலை. ஆக்சுவலாக அவ விஷயமாக தான் அப்பா கூட பேசணும் நான் என்றான் மர்மமாக. ஏன்பா, ஏதும் பிரச்சனையா என்றாள் பதட்டமாக. பிரச்சனை தாம்மா என பெருமூச்சு விட்டான். சும்மா இருன்னு சொன்னா கேட்டா தானே. அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், இதை வாங்கி விற்கிறேன்னு எதையாவது பண்ணி எதுலையாச்சும் போய் மாட்டிக்க வேண்டியது. ச்ச என்றான். என்னடா சொல்கிற, என்ன ஆச்சுடா, யாரு என பதறினாள் வைதேகி. வேற யாருமா, எல்லாம் உன் மருமக தான். உனக்கு இவ ஃப்ரெண்டு கலாவதி தெரியும் தானே? யாரு? அந்த காஞ்சிபுரம் புடவையை ஆன்லைனில் விற்பாளே, ஒசரமாக கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு, அவளா? ஆமாம்மா, அவளே தான். ஏதோ பெரிய ஆர்டர் வந்திருக்குது, கையில் பணம் இல்லை, ஒரு லட்சம் கொடு, அடுத்த மாதம் வட்டியோட சேர்த்து தரேன்னு எதையோ சொல்லி இவ மண்டையை கழுவிக்கிறா. இந்த லூசும் என்னை கேட்காமலேயே வீட்டில் இருந்த அவ நாலு பவுன் செயினை பேங்க்கில் அடகு வச்சு சிநேகிதிக்காரிக்கு பணம் கொடுத்துருக்கா. ம் என்னாச்சுன்னு தெரியல, சரக்கு வந்திருக்குது, இவ்வளோ டெலிவரி எடுக்க அந்த பார்ட்டி அப்படியே ஆப்போசிட்டாக திரும்பிட்டான். எனக்கு இப்போ வேண்டாம், அடுத்த மாதம் வாங்கிக்கிறேன்னு, வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம்னு ஏதோ சொல்லி ஃபோனை வச்சுட்டான். அவ்வளோதான். ஐயையோ, அப்புறம் என்னாச்சுடா? அப்புறம் என்ன அப்புறம், அவ்வளோதான். தோழிக்கு உதவ போய் இப்போ இவ இவளுக்கு சிக்கல் வந்துருச்சு. பணத்தை கேட்டால் புடவைய விற்று தரேன்னு அவன் அழுவுறாளாம். அத்தனை புடவையை அவ எப்போ விற்கிறது, இவளுக்கு எப்போ பணத்தை கொடுக்கறது? என்னடா இது, இப்படி போய் மாட்டிக்கிட்டாளே ஸ்னேகா. இதெல்லாம் நடந்து மாதத்துக்கு மேலே ஆகுதுமா, ஒரு வார்த்தை கூட மூச்சு விடலை. இப்போ பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் பெருசானதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லிட்டு அழுகிறா.
ஷோ பாவண்டா, யாராச்சும் தெரிஞ்சா ஏமாறுவாங்களா? மருமகள் சார்பாக பேசினாள் வைதேகி. படட்டுமா, சொல் பேச்சு ஒன்று கேட்டாத்தானே. ஆட்டமா ஆட்டம், உனக்கு என்ன தெரியும், உன்னை விட எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி குதிக்கிறா. கடவுள் கொட்டுனாம்பாரு ஒரு கொட்டு. இந்தா பத்து நாள் டைம் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே நகை வரலினா நீ அவ்வளோதான்னு சொல்லிட்டேன். ஏன்டா தோழிக்கு உதவ போய் அவளே ஏமாந்து மனசுடைஞ்சு போயிருக்கா, அவளுக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய நீயே இப்படி அவளை கைவிடலாமா? அட போமா, உனக்கெல்லாம் உலகம் புரியாது. பண விஷயத்தில் யாரையும் நம்ப முடியாது. அவ தோழி சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு உனக்கோ எனக்கோ தெரியுமா? இதெல்லாம் நாடகமாக இருக்கலாம் இல்லையா? என்னடா சொல்கிற, இப்படி கூடவா நடந்துக்குவாங்க? ஏமா நீ வேற, டெய்லி பேப்பர் படிச்சுட்டு தானே இருக்க. இங்கே கொலை நடந்துருச்சு அங்கே கொலை நடந்துருச்சுன்னு பணத்துக்காக எத்தனையோ விஷயம் நடக்குது. உனக்கு இன்னும் உலகம் புரியல, அதனால தான் நீ எல்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்க என்றான் சத். வைதேகிக்கு இதற்கு மேல் பேச தெரியாமல் பொத்தம் பொதுவான குரலில், விடு விடு, எல்லாம் கிடச்சிரும், நீ ஏன் இப்போ டென்ஷன் ஆயிட்டு இருக்க என்றாள். நீ வேறம்மா, நான் கூப்பிட்ட விஷயம் என்னன்னா, அவ அங்கே வந்தாலும் வரலாம், என்னை சமாதானம் செய்ய அடகு வச்ச நகையை மீட்க உங்ககிட்ட பண உதவி கேட்க வரலாம். அப்படி வந்தா அவளை அடிச்சு துரத்துங்கன்னு சொல்றேன். ஏண்டா இப்படி நம்ம குடும்பத்து ஆண்கள் பேசுறதாடா இதெல்லாம் நல்லாவா இருக்குது? சும்மா இருமா, அவ மேல நான் எத்தனை கோபத்துல இருக்கேன்னு தெரியுமா? பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் குட்டிக்காரணம் அடிக்க வேண்டியது இருக்கு. பணத்தோட அருமை உனக்கு எங்கே தெரியும்? அப்பா வந்தா அவர்கிட்டையும் ஸ்ட்ராங்காக சொல்லிடு. ஞாயிற்றுக்கிழமை என்ன நேரில் வந்து பேசிக்கலாம். வைக்கிறேம்மா, கவனமாக இரு. மறுமுனையில் சதீஷ் போனை வைத்துவிட யோசனையுடன் தானும் இணைப்பை துண்டித்தாள் வைதேகி. மருமகள் ஸ்னேகாவின் பரிதாப முகம் மனக்கண்ணில் தோன்றி வருத்தம் தந்தது. எதையாவது செய்து கொண்டே இருப்பாள், சும்மாவே இருக்க மாட்டாள். போன தடவை பல்லடம் போயிருந்த பொழுது நடந்தது அவளின் நினைவுக்கு வந்தது. ஏதோ சென்னையில் பெரிய ஒரு கம்பெனியிலிருந்து ஸ்பெஷலான கொசுவலைகளை வாங்கி வைத்திருந்தாள். தெரிந்தவர் நடத்திய கண்காட்சியில் ஒரு ஸ்டால் போட்டு அதனை விற்பனை செய்யலாம் என அவளது எண்ணம். இவள் நேரமோ என்னமோ திடீரென புயல் மழை வர கண்காட்சிக்கு எதிர்பார்த்த அளவு கூட்டம் வராமல் போய்விடவே வாங்கின அத்தனை கொசுவலைகளும் தேங்கிவிட்டது. அத்தனையும் முழு பணம் கொடுத்து கண்காட்சிக்காக வாங்கியது. உன்னை யார் இந்த வேலையை செய்ய சொன்னா? எத்தனை நட்டம் பாரு, ஸ்டாக்கும் திரும்ப எடுத்துக்க மாட்டேறாங்க என கத்தினான் சதீஷ். என்ன செய்யறது, தெரிந்தவர்களுக்கெல்லாம் தானமாக கொடுத்தாள். இங்கே கூட ஒன்றினை அனுப்பி வைத்தாள். நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என சொல்லிவிட்டாள். நேரம் சரியில்லைனா சும்மா இருக்கலாம்ல, இவளை யார் இதையெல்லாம் பண்ண சொல்றா? மற்ற பொம்பளைங்க எல்லாம் இப்படியா இருக்காங்க? நேரத்துக்கு சாப்பிட்டு விட்டு டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு எத்தனை ஜாலியாக இருக்காங்க. இவ மட்டும் ஏன் இப்படி ஏதாவது புதுமை பண்ணணும் புரட்சி பண்ணணும்னு துடிக்கிறா? பல நேரங்களில் இவர்களிடம் புலம்புவான் சதீஷ். அவனை பார்த்தாலும் பரிதாபமாகத்தான் இருக்கும். சும்மா இருக்கிறதுக்காக நான் படைக்கப்படலைங்க என்பாள் ஸ்னேகா. சினிமா வசனம் பஞ்ச் டயலாக் போல பேசுவாள். இப்போது என்னடாவெனில் இவ்வளவு பெரிய தொகையை வைதேகி வெளியே எட்டி பார்த்தாள். என்ன இன்னும் இவரை காணோம்? ஃபோன் எடுத்து நடராஜன் இந்தியன் பேங்க் என்றிருந்த எண்ணுக்கு அழைத்தாள். ஹலோ அண்ணா, நான் வைதேகி பேசுகிறேன். அவர்கிட்ட கொஞ்சம் ஃபோன் தாங்களேன் என்றாள். இதோம்மா. டே உன் வீட்டிலிருந்து என்ற குரலை தொடர்ந்து சாரதியின் ஹலோ. என்னங்க இன்னுமா முடியலை? இல்லைம்மா, பக்கத்து தெருவில் இருக்கிற கந்தசாமி ஏதோ அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். எனக்கு இப்பொழுது தான் தகவல் வந்தது. இப்போ தான் விஷயம் தெரிஞ்சு நாங்கள் ரெண்டு பேரும் அவரை பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறோம். சரி வாங்க, விஷயத்தை நேரில் பேசிக்கலாம் என்று சொல்லி ஃபோனை வைத்தாள். வைதேகி பாத்ரூம் போய் முகம் கழுவி விட்டு தலையை மேலுக்கு சீவிக்கொண்டு கந்தசஷ்டி புத்தகம் எடுத்துக்கொண்டு முருகன் படத்துக்கு முன்னால் பூஜை அறையில் உட்கார்ந்து படிக்க ஆரம்பித்தார். மனசு பக்தியில் லயிக்கவில்லை, இடறிக்கொண்டே இருந்தது. அவளுக்கு புரிந்துவிட்டது. புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாள். அப்பொழுது வீட்டிற்கு வெளியே ஆட்டோ சத்தம் கேட்டது. வீட்டு வாசம் முன்பு தெருவில் ஆட்டோ வந்து நின்றது. குழப்பமான முகத்துடன் எழுந்து ஜன்னலில் எட்டி பார்த்தாள். பச்சை நிற சுடிதாரில் ஸ்னேகா தெரிந்தாள். ஆட்டோவுக்கு பணத்தை கொடுத்துவிட்டு பையுடன் படியேறினாள். அவை அங்கே வந்தாலும் வருவா, நைசா பேசி பணம் கேப்பா, ஏமாந்துராதீங்க. மகனின் குரலில் மனதிற்குள் எதிரொலித்தது. எத்தனை சரியாக அவளை கணித்து வைத்திருக்கிறான். அவன் சொன்ன மாதிரியே வந்துவிட்டாளே. அம்மா நல்லா இருக்கீங்களா? புன்னகித்தபடியே நெருங்கி வந்து கையை பிடித்து கொண்டாள். வைதேகிக்கு மனசு தாங்கவில்லை. எல்லாம் நடிப்பு. வைதேகியும் போலியாக புன்னகித்தாள். நல்லா இருக்கியா ஸ்னேகா? எத்தனை நாளாச்சு உன்னை பார்த்து. ஒரு எட்டு வந்துட்டு போலாமில்ல அப்பப்போ. கைப்பையில் இருந்த கலாக்காய், சீனி புளிங்காய், வெள்ளரி பழங்கள் என எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாள். உங்களுக்கு பிடிக்கும்னேன் இதெல்லாம் வாங்கி வந்தேன். ஆ, எப்படி ஐஸ் வைக்கிறா, நான் மயங்க மாட்டேன்டி மருமகளே என மனதிற்குள் நினைப்பு. அப்பா எங்கம்மா? வெளியே போயிருக்காரா? ஆளை காணோம். கொஞ்ச நேரம் பொத்தம்பொதுவாக பேசி கொண்டிருந்தார்கள். நெருங்கின உறவுகளின் விசேஷம், ஊர்களின் காலநிலை, வீட்டு விஷயங்கள் என இவளும் பதிலுக்கு பேசினாள். ஒருவேளை அவர் வரட்டும் என காத்திருக்காளோ? என்ன இந்த மனுஷனை இன்னும் காணோம்? சரி, அவர் இல்லாததும் ஒரு விதத்தில் நல்லதுக்குத்தான். இவள் பேச்சில் கண்ணீரில் மயங்கி பணத்தை கொடுத்தாலும் கொடுத்து விடுவார். உணர்வுகளில் வாழும் மனிதர் வேறு. வைதேகியின் மனதிற்குள் எண்ணங்களின் அலை மோதலாகிவிட்டது. இரவு மணி எட்டாகிவிட்டது. வாசலிலேயே உட்கார்ந்திருந்தார்கள். என்னம்மா இன்னும் அப்பாவை காணோம்?
அதான் எனக்கும் புரியல ஸ்னேகா. யாருக்கோ விபத்தான் பார்க்க போறேன்னு சொன்னாரு. மணியை பார்த்தாள். கொட்டாவியை வேகமாக முழுங்கினவாறே, சரிம்மா நான் கிளம்புறேன். அப்பா வந்தா கேட்டதா சொல்லுங்கோ. அவரை சந்திக்க முடியாததுதான் வருத்தம். அவ்வளவுதானா என்பது போல பார்த்தாள் வைதேகி. ஸ்னேகா நெருங்கி வந்து கையை பிடித்து கொண்டாள். மனசு சரியில்லையம்மா, அதான் ஒரு ஆறுதலுக்காக உங்க எல்லோரையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். வேறொன்னும் இல்லைங்கம்மா, நான் இங்கே வந்தது அவருக்கு கூட தெரியாது. நான் கிளம்புறேன். மருமகளையே பார்த்து கொண்டிருந்தாள். நல்லதோ கெட்டதோ நான் யார்கிட்ட சொல்லுவேன்? எங்கே போவேன்? உங்களைய விட்டா எனக்கு வேறு யாரு இருக்கா? திடீரென ஸ்னேகாவின் குரல் இடறியது. இவரை லவ் பண்ணி என் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாச்சு. எல்லோரும் விரோதம் தானே. கண்ணீரினை உதடு கடித்து அடக்கி கொண்டாள். திடீர்னு என்னமோ தோணுச்சு, உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு, அதான் வந்தேன். அவ்வளவுதான். நீங்க வேற ஒன்றும் தப்பா நினச்சிக்காதீங்கோ. இப்போ மனசு கொஞ்சம் லேசாகிடுச்சு. அப்பா வந்தா விசாரிச்சுதா சொல்லுங்க என பேக் எடுத்து மாட்டிக்கொண்டு கிளம்ப தயாரானாள். வைதேகியும் தலையாட்டிவிட்டு, இரு ஸ்னேகா, எங்கே உன் கையை காட்டு என்றாள். புரியாமல் கையை நீட்டினாள். மறைத்து வைத்திருந்த வளையல்களை எடுத்து அவள் கைகளுக்கு போட்டுவிட்டாள். அம்மா என்றாள். பாரு, இந்த வளையல்களை தீபாவளிக்கு தரலாம்னு உனக்காக எடுத்து வச்சிருந்தேன். பரவாயில்லை, முன்னதாகவே கொடுத்தா ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இது உதவலாம், அதான் கொடுத்தேன். புரியாமல் பார்த்தாள். விழுகிறது அவமானம் அல்ல, விழுந்தே கிடக்கிறது தான் அவமானம். உன் மனசுக்கு எது நியாயம்னு படுதோ அதைய செய். உன் மனசுதான் உனக்கு எஜமான். துணைக்கு யாருமில்லைன்னு நினைச்சு கலங்காதே. தடைகளை தாண்டி நீ ஜெயிக்கணும். உனக்கான நேரம் வருகிற வரை போராடிக்கிட்டே இரு. நான் உன்னை நம்புறேன், உனக்காக இருப்பேன். தைரியமா போயிட்டு வா அம்மா என உடைந்து அழுகலானாள் ஸ்னேகா. மருமகளை அல்ல, தன் இன்னொரு மகளை ஆறுதலுடன் அணைத்து கொண்டாள் வைதேகி. மருமகளுக்கு துணையாக நின்று அவளை முன்னேற வழிநடத்தி சென்றாள் இந்த பாசக்கார மாமியார். கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாக கஷ்டப்பட்டு பின் அவளாகவே தனியாக துணி ஆர்டரை எடுத்து பிஸ்னஸ் செய்ய ஆரம்பித்தாள். இப்பொழுது அவளது கணவன் திட்டுவதும் இல்லை, புலம்புவதும் இல்லை அவளை நினைத்து. காரணம் என்னவென்றால் அவள் தனது சொந்த காலில் நிற்க ஆரம்பித்து விட்டாள். இனி எப்போதும் ஏமாற மாட்டாள். அவளுக்கான நல்ல நேரம் ஆரம்பித்தாகிவிட்டது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க.